எல்லாருக்கும் வணக்கங்க. முந்தி விநாயகா, முருகா, சரஸ்வதி, எப்பவுமே இந்த மூணு பேரையும் நினச்சிக்கணும். முந்தி விநாயகர் அப்படின்னா எல்லாத்துலேயும் உங்களுக்கு தூண்டுதல் கொடுக்கக்கூடியவர், செய்யின்னு ஆற்றல் கொடுக்கக்கூடியவர், செய்த காரியத்தில் ஒரு திருப்தி கொடுக்கக்கூடியவர் விநாயகர். முருகன் அழகு, அறிவு, திறமை, ஆற்றல், புத்தி, பகுத்தறிவு, படிப்பறிவு, கல்வி, தைரியம், திறமை, தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, இத்தனைக்கும் ஒரு முக்கியமான கடவுள் முருகன். சரஸ்வதி, நீங்கள் உட்கார்ற வேலை, செய்கிற தொழில், பேசுகிற இடம், பழகுற இடம், உங்கள் நாவிலிருந்து வரக்கூடிய அந்த வார்த்தை சொல்லு, இது என்றைக்குமே ஜெயமாக கொடுக்கறது சரஸ்வதி. கலைநயத்தோடு இருப்பீங்க. இந்த மூணு பேர்த்தையும் வணங்கி எதையும் செய்யுங்க. உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சிங்க. ஜக்கம்மா பாரம்பரியம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய ராசி கும்பம். கும்பம் அப்படின்னா கோபுரத்துக்கு மேலே இருக்கிறது தான் கும்பம். தாழ்ந்தாலும் நீங்கள் தங்கம்தான், உயர்ந்தாலும் தங்கம்தான். ஆனால் கடந்த காலம்னு பார்த்துட்டிங்கன்னா பல வருடமாக செய்யவே முடியாத காரியத்தையெல்லாம் போராடி கஷ்டப்பட்டு 10 ரூபா காரியத்துக்கு 25 ரூபா விரயம் பண்ணி எப்படியோ ஓரளவுக்கு ஜெயிச்சு உட்கார்ந்தாலும் போராடி கஷ்டப்பட்டு ஏதோ ஒரு வகையில் நீங்கள் எடுத்த முயற்சியை முடிச்சிருப்பீங்க. முடிக்காமல் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஃபைனல் டேஜ் அல்லது முடிச்சிருப்பீங்க. இப்படி ஓரளவுக்கு கஷ்டங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சந்தித்து ஒரு தெளிவான நிலைப்பாடு இல்லாமல் தான் நீங்கள் எதையும் சாதிச்சிருக்கிறீங்க. இருந்தாலும் உங்களுக்கு இதற்கப்புறம் ஒரு முன்னேற்றமும் ஜெயமும் ஜெயிப்பும் நிச்சயமாக உங்களுக்கு வெயிட்டிங்கில் இருக்குது. ஊருக்குள்ளேயும் சரி, பொசிஷன்லேயும் சரி, நல்ல ஒரு தலைவனாக திகழக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்கள் பேச்சு இனிமேல் எது செஞ்சாலும் எடுபடும். ரொம்ப வருஷமாக உங்களுக்கு நண்பர்களாகவே இருந்து விரோதிகள் விரோதம் பண்ணிகிட்டு இருந்தவங்களை எல்லாம் இப்போ நீங்கள் அடையாளம் பண்ண போகிறீங்க. உங்களுக்குள்ளேயே இருந்து உங்களை இதுவரைக்கும் அழிச்சவங்க உங்கள் முன்னால் இப்போ கை கட்டி நிற்க போகிறாங்க. நீங்கள் இந்த டயத்தில் வந்து இந்த பாவம், புண்ணியம், ஈவு, இரக்கம் இதெல்லாம் கொஞ்சம் இல்லாமல் எந்த ஒரு காரியத்தையும் இன்னைக்கு இதுக்கப்புறம் நம்ம சாதிக்கணும், ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு வேகத்தோட, விவேகத்தோட, தன்னம்பிக்கையோடு இதுக்கப்புறம் நீங்கள் பலவீனம் இல்லாமல் ஸ்ட்ராங்காக நீங்கள் ஒன்று பண்ணுனீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. எப்பவுமே உங்ககிட்ட வந்து பெரிய ஒரு குற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்து போகிறது.
இது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இதனாலேயே வாய்ப்புகளும் உங்களுக்கு கொஞ்சம் கைவிட்டு போகுது. அதே மாதிரி நீங்கள் ஒரு பெரும் தலையாக வரக்கூடிய இடத்துல கூட ரொம்ப கடைசி இடத்துக்கு போகிறதுக்கும் உங்களுடைய இந்த பலவீனமே ஒரு காரணம். விட்டு கொடுக்குற தன்மை ரொம்ப இருக்குது உங்ககிட்ட. அதனால் அதை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. உயர்ந்து தளைஞ்சு முன்னேற்றத்துக்கு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருந்தும் உங்களுடைய சிந்தனையை வந்து நீங்கள் மாற்றிக்கலை அப்படின்னா அதற்கு யாரும் பொறுப்பல்ல. குறிப்பாக கும்பராசின்னா எப்போ எல்லாத்துக்கும் மேலே இருக்கிற ராசி. தங்கமும் நீங்கள் தான், பித்தளையும் நீங்கள் தான். தங்கமாக மாற்றிக்கணும்னா நீங்கள் நான் வந்து இந்த ஈவு இறக்கம் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ரொம்ப இருக்குது உங்ககிட்ட, அதனால் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஆனால் உங்களுக்கு மனைவி, குடும்பம் இவங்களை வச்சுன சொந்த பந்தம், உற்று உறவு இந்த வகையில் உங்களுக்கு நிறைய போராட்டங்கள் சந்திச்சிருப்பீங்க. ரொம்ப கடுபடியான ஒரு சிக்கல்களை சந்திச்சிருப்பீங்க. இது எல்லாமே வந்து இப்போ ஓரளவுக்கு ரிலீஃப் ஆகி ஒரு சகோதரத்துவத்தோட, ஒரு நட்பு பாசத்தோட, ஒரு நல்ல ஒரு மாற்றம் முன்னேற்றத்தோட, ஒரு ஏறுமுகத்தோடு நீங்கள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இதற்கப்புறம் உண்டு. சனி கொடுப்பார், எவர் தடுப்பார். குரு பாருங்க, சாமி. அப்போ சொல்ல போயிட்டா சாமி கொடுப்பதை சனியால் தடுக்க முடியும், சனி கொடுப்பதை சாமியாலேயே தடுக்க முடியாது. அப்போது உலகத்துக்கே எல்லாத்துக்கும் பெரியது சாமி. சாமிக்கு நிகராக நம்மளுக்கு தீமையும் நன்மையும் ரெண்டும் சேர்ந்து கொடுக்கறது கிரகம். அப்போ உங்களுக்கு கிரகம் பாதி சாமி பாதி அப்படிங்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நீங்கள் நீங்களாக ஜெயிச்சிருக்கிறீங்க. மிச்சம் மீதி இருக்கக்கூடிய அந்த ஜெயிப்புகளும் உங்களுக்கு விரைவில் கிடைச்சிரும். ரொம்ப போராடி தான் வந்திருக்கிறீங்க. இதற்கப்புறம் போராட்டம் கொஞ்சம் குறைஞ்சு ஒரு நல்ல மாற்றங்களோட ஏறுமுகத்தோடு வருவதற்குண்டான வாய்ப்பு கூறு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி சொந்த பந்த உற்று உறவு இவங்கக்கிட்ட வார்த்தைகளில் கவனமாக இருங்க. ஏன்னா அவங்க வந்து நீங்கள் எப்படா வந்து கரெக்டாக மாட்டுவீங்கன்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் அவங்க திருந்திட்டாங்கன்னு நினச்சி நீங்கள் ஏதாவது ஒரு வகையில் விட்டு கொடுத்து போனீங்கன்னா மாட்டிக்குவீங்க. அதனால் கடைசி வரைக்கும் ஸ்ட்ராங்காக இருங்க, பலவீனம் அடைஞ்சிடாதீங்க. அதே மாதிரி உங்களுக்கு தொழில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும், ஆரோக்கியம் நல்ல முன்னேற்றம் இருக்கும், சொந்த பந்த உறவினர் சகோதர ஸ்தானத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். பட்டக்கடன் கட்டி பழசை புதுசாக்கி ஒரு நவீன முன்னேற்றம் தேடக்கூடிய வாய்ப்பு உண்டு. வாழ்க்கையில் ஜெயமாக வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. கோயில் குளம் யாத்திரைகள், தெய்வ பிரியர் நீங்கள், சாமி மேலே ஒரு பற்று இருக்குது, ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆன்மீகவாதி தான். அப்போ சொல்ல போயிட்டால் எல்லா கோயில் குளத்துக்கும் நீங்கள் இப்போ வரைக்கும் போயிட்டு வந்திருப்பீங்க. இன்னும் நிறைய கோயில்கள் போகணும்னு நினைக்கிறீங்க, அதையும் போயிட்டு வந்துருங்க முடிஞ்சா. ஆனால் மக்கள் வழியில், மனைவி வழியில் உங்களுக்கு வந்து நிறைய உதவி சப்போர்ட்டுகள் இருந்தால் கூட அது உங்களுக்கு கிடைக்க தாமதமாகுது. நீங்களும் எதிர்பார்க்கல. மொத்தத்தில் உங்களை சுற்றியுமே நீங்கள் யாரை நம்பி இருக்கிறீங்களோ, நீங்கள் யாரை புரிச்சிருக்கிறீங்களோ, யார் நமக்கு ஆவாங்கன்னு நினச்சி நம்பிட்டு இருக்கிறீங்களோ அவங்க மத்தியில் கடுமையான ஒரு சதி இருக்குது. ஜாக்கிரதையாக இருங்க.
கவனமாக இருங்க, நிதானமாக இருங்க. அப்போது உங்களுக்கு தொழில் வகையில் ஏதேனும் பிரச்சனை, குடும்ப வகையில் ஏதேனும் பிரச்சனை, வாழ்க்கையில் ஏதேனும் பிரச்சனையாக இருந்தால் திருவண்ணாமலை போய் தெய்வத்தை பார்த்துட்டு வாங்க, மாற்றம் கிடைக்கும். முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, முன்னேற்றம் கிடைக்கும். முக்கியமாக உங்கள் வாழ்க்கையில் எப்பாச்சும் வாய்ப்பு கிடைச்சா லட்சுமி கோவில் எங்கிருந்தாலும் அந்த இடத்துக்கு போயிட்டு வாங்க. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த வருஷ கழிவு அப்படிங்கிற ஸ்டேஜில் இப்போ இருக்கிறீங்க. ஆனால் துவக்கத்தில் 2025 பிறந்ததுமே நீங்கள் வந்து திருச்சியில் இருக்கிற பிரம்மபுத்தீஸ்வரர் கோயில், பிரம்மா கோயில், அங்கே முடிஞ்ச ஒரு எட்டு போயிட்டு வாங்க. வாழ்க்கையில் இன்னும் நல்ல மாற்றங்கள் நீங்கள் புதுசாக சந்திப்பீங்க. அப்போது உங்களுடைய வாழ்க்கையில் ஏதேனும் பரிகாரம் சார்ந்த பிரச்சனைகள், குடும்பம் சார்ந்த பிரச்சனைகள், தொழில் சார்ந்த பிரச்சனைகள், மாந்திரீகம் சார்ந்த பிரச்சனைகள், பரிகாரம் சார்ந்த ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் நம்மளை தொடர்பு கொள்ளலாங்க. நம்மளுக்கு எல்லா வகையிலையுமே உங்களுக்கு வந்து ஒரு ஹெல்ப், ஒரு சப்போர்ட், முன்னேற்றம் தேடி கொடுக்க முடியும். பரிகார ரீதியான பிரச்சனைகள் இருந்தாலும் தெளிவு கிடைக்கும். நம்ம சென்னையில் இருக்கமுங்க. நம்ம கோயிலும்பாக்கம் பக்கத்தில் சுண்ணாம்பு குளத்தூர் அப்படிங்கிற இடத்துல நம்மளுடைய ஆபீஸ் இருக்குது. ஏதேனும் கவலை குழப்பங்கள் இருந்தால் நம்மளை தொடர்பு கொள்ளலாமுங்க. நிச்சயமாக உங்கள் லைஃப்பில் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். அஞ்சாதீங்க, பயப்படாதீங்க. இப்போ இந்த காலகட்டத்தில் ஜெயிக்கிறதுல மட்டும் குறியாருங்க. எல்லாருக்கும் வணக்கம், நன்றிங்க. உங்கள் பாரம்பரிய ஜக்கம்மா ஜோசியர் ராஜகுரு. நன்றிங்க.